சாப்பிடறதுனால அது மதுபானமா இருக்கு இந்த மதுபானம் வந்து சத்தான பொருள் அப்படின்னு சொன்னா நீங்க மளிகை துறையிலையும் மெடிக்கல்லையும் அலோ கொடுத்துட வேண்டியது இதுதான் நாங்க கோரிக்கை கள்ளச்சாரையும் கெட்டு போற பொருள் ஓகே இப்போ அதே அரசு நடத்தும் மதுபானங்கள் வந்து நல்ல பொருளா இல்லையே நல்ல பொருள்னா நீங்க மெடிக்கல் ஷாப்லயும் மளிகை துறைகளிலயும் அளவு கொடுத்துடலாமே ஸ்லோ பாய்சன் என்பது நம்ம எல்லாத்துக்குமே தெரியுது அதனால நாங்க என்ன சொல்றோம் தயவு செய்து அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிங்க மதுவை படிப்படிய குறைங்க கல்லுக்கடைகளை எவ்வளவு விரைவா திறக்க முடியுமோ அவ்வளவு விரைவா திறக்கதற்கு அரசு ஆவணம் பண்ணுங்க இதுதான் எங்களோட தமிழ்நாடு வியாபாரிகள் சட்டப்பேரவையின் கோரிக்கைகளின் முக்கியமான ஒன்று கிட்டத்தட்ட நாங்கள் ஒன்பது கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் பண்றோம் கள்ளச்சாராயத்தை அறவே ஒழிக்க வேண்டும் நம்பர் இரண்டு கள்ளுக்கடைகளை உடனடியாக திறக்க வேண்டும் பூரண மதுவிலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும் இளைஞர்களை பெருமளவு போதை பழக்கத்தை நோக்கி ஈர்க்கும் திரைப்படங்களை கட்டுப்படுத்த வேண்டும் இந்த நாலாவது பாயிண்ட் வந்து மிக முக்கியமான பாயிண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டு வயசு பையன் தலைவர்களை எதுல தேடுறான்னு கேட்டா தரையில தேடுறது இல்ல திரையில தான் தேடுறான் திரையில தேடும்போது என்ன ஆகுது அப்படின்னா மிகப்பெரிய உச்ச நட்சத்திரங்கள் அந்த திரைப்படங்கள்ல புகைப்பிடிக்கும் காட்சிகளையும் மது அருந்தும் காட்சிகளையும் வைக்கும் போது அந்த அவர்களை நோக்கி செல்லும் இளைய தலைமுறை மிகப்பெரிய சரிவை நோக்கி அழிவை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை அதனால நீங்க அரசு வந்து அந்த திரைப்படங்களில் வரும் அந்த புகை நம்ம புகைப்பிடிக்கிற காட்சிகளையும் மதுபான காட்சிகளையும் முற்றுவதுமாக தடை செய்ய வேண்டும் இளைஞர்கள் இன்று தலைவர்களை திரையில் தேடுவதன் விளைவாகத்தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கொள்கிறோம் ஏன்னா தலைவர்கள் என்பது இன்னைக்கு திரையில உருவாகிட்டு இருக்கிறாங்க தரையில உருவாக மாட்டேங்கிறாங்க அதனால நாங்க எங்களோட மெயினான கோரிக்கை திரைப்படத்துறைக்கு நாங்க ஒரு கோரிக்கை தான் இது எங்களுக்கு நீங்க இந்த புகை பிடிக்கும் காட்சிகளையும் அந்த மதுபானம் பிடிக்கும் காட்சிகளையும் அறவே கட்டுப்படுத்த வேண்டும் இளைய சமுதாயத்தை சீர்படுத்துவதற்கு ஒரு ஒரு அடிகோளாக நீங்கள் வர வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம் அஞ்சாவது பாத்தீங்கன்னா மது மற்றும் போதை வன்முறையால் பாதிக்கப்படும் வனைஞர்களுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் இழப்பீடு எப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா அரசு பணத்துல இருந்து மக்களோட பணத்துல இருந்து நாங்க அதை சொல்லல நாங்க எந்த பாய் கொடுக்க யாரு தப்பு பண்ணிருக்காங்களோ அவங்களோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணுங்க கள்ளச்சாரயம் வித்திருக்காங்க அப்படின்னா அந்த கள்ளச்சாரயத்தை விற்கிறவங்களோட சொத்துக்களை நீங்க ஜப்தி பண்ணுங்க இதுவரைக்கும் அவங்க சம்பாத்தியம் பண்ணி வச்சிருக்கிற அக்கூல இருக்கிற பணத்தை எடுத்து செத்தவங்களுக்கு இழப்பீடா கொடுங்க அதே மாதிரி நம்மளோட போதை கலாச்சார போதை போதை கலாச்சாரினால் வர்ற சீரழிவுக்கு கடைகளை கடையில் வணிகர்கள் தாக்கப்படும் இன்னொரு கோரிக்கையாக வச்சிருக்கிறோம் அப்புறம் பாத்தீங்கன்னா கள்ளச்சார அணுகம் விற்பனை சம்பந்தப்பட்ட அதிகாரி அனைவரையும் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் கள்ளச்சாரையை மருந்து இறந்து போன குடும்பத்தினருக்கு வழங்கும் இழப்பீடு மக்கள் வழிபணத்தில் கொடுக்க கூடாது மாறாக அதற்கு உடந்தையாக இருந்த அதிகாரிகள் சொத்தையும் ஜப்தி செய்து கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழ்நாடு வியாபாரிகள் சங்க பேரவை வைக்கிறது அதே போல கள்ளச்சாராயம் விற்பவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும் சுதேசி தயாரிப்புகள் மற்றும் மண்ணின் வணிகர்களுக்கு அரசு பூரண ஒத்துழைப்பும் பாதுகாப்பும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் கோரிக்கையாக வைத்திருக்கிறோம் இந்த கோரிக்கைகள் கண்டிப்பாக அரசின் கவனத்தை எட்டும் என்ற நம்பிக்கையில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த ஆர்ப்பாட்டம் கோவையில் மட்டுமல்லாது நமது மாநில தலைவர் அண்ணாச்சியா முத்துக்குமார் அவர்களின் வழிகாட்டியின்படி நெல்லை மாவட்டம் தூத்துக்குடி தெற்கு மாவட்டத்தில் கோவில்பட்டியில் வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து இன்று சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் மாநில பொருளாளர் நமது பொன்னுசாமி அவர்கள் தலைமையிலும் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அருண்குமார் அவர்கள் முன்னிலையிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நம்ம கோயம்புத்தூர்ல எங்களோட பொதுச் செயலாளர் கே சி ராஜா அவர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மதுரையில் வந்து மதுரை மண்டல தலைவர் மைக்கேல் ராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த தமிழகம் தழுவிய இந்த எங்களது ஆர்ப்பாட்டம் கண்டிப்பாக அரசின் கவனத்தை ஈர்க்கும் என்ற நம்பிக்கையோடு அரசிடம்